ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமக. முக்கத்து முக்கோடி தேவர்களே போற்றி, நவகோடி சித்த கணங்களே போற்றி. ஓம் அகத்தீசாய நமக. பிரபஞ்ச மகா கணபதியே போற்றி, பிரபஞ்சமாய் அமர்ந்தவனே போற்றி, பிரபஞ்ச ரூபமாய் அமர்ந்தவனை போற்றி, ஒட்டுமொத்த வடிவங்களை தாங்கி நின்றவனே போற்றி, ஓராற்றலாய் நின்றவனே போற்றி, சுழிமுனையில் அமர்த்தியவனே போற்றி, சூழ்ச்சிகளை வேறறுப்பவனே போற்றி, சுபீட்சம் அருள்பவனே போற்றி, இடர் களைபவனே போற்றி, இன்னல் களைபவனே போற்றி, துயர் களைபவனே போற்றி, துன்பம் களைபவனே போற்றி, வெற்றி அருள்பவனே போற்றி. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. சிவசபை ரூபனே போற்றி, இறை சபை ரூபனே போற்றி, பிரபஞ்ச சபை ரூபனே போற்றி, பிரபஞ்ச வடிவே போற்றி. ஓம் விக்னேஸ்வராய நமக. கணங்களின் பதியே போற்றி, கணங்களின் நேசனே போற்றி, கணபதியே போற்றி, கணேச பெருமானே போற்றி, உயர் சூட்சமதாரியே போற்றி, இறை சூட்சமதாரியே போற்றி, ஆதி சூட்சமதாரியே போற்றி, அற்புத சூட்சமதாரியே போற்றி, ஆதி மூலமே போற்றி, அற்புத கணமே போற்றி, சித்தனாய் அமர்ந்தவனே போற்றி, சிவசபையாய் அமர்ந்தவனே போற்றி, சிவ பிரபஞ்சமாய் அமர்ந்தவனே போற்றி, ஒட்டுமொத்த கணபதியின் வடிவமே போற்றி, ஒட்டுமொத்த ஆற்றலே போற்றி, உயர் சூட்சமதாரியே போற்றி, உயர் பிரபஞ்ச சுழல் மையமே போற்றி, சிவமே போற்றி. ஓம் அகத்தீசாய நமக. விக்னேஸ்வராய நமக. விக்னேஸ்வராய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமக. ஜெகதீசாய நமக. கந்தவேலனுக்கு, கதிர்வேலனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, சிவசபை அமர்ந்தவனுக்கு, வேல் பயிர்பவனுக்கு, 27,000 கோடி ஆற்றலாய் அமர்ந்தவனுக்கு, ஒட்டுமொத்த லோகங்களின் அதிபதிக்கு, ஒட்டுமொத்த லோகங்களின் மன்னனுக்கு அரோகரா. வெற்றிவேலுக்கு, வீரவேலுக்கு, கந்தவேலுக்கு, கதிர்வேலுக்கு, பிரபஞ்ச வேலுக்கு, சித்தவேலுக்கு, வாழை சித்தவேலுக்கு, சிவவேலுக்கு, சிவமகாவேலுக்கு, சிவசபை அமர்ந்த வேலுக்கு, அகத்திய வேலுக்கு, அகத்திய வேலுக்கு, ஜெகத்திய வேலுக்கு, ஜெகமாய் அமர்ந்த வேலுக்கு, அகத்துனுள் அமர்ந்த வேலனுக்கு, அகத்துள் அமர்ந்த வேலுக்கு, அகத்துள் அமர்ந்த வேலுக்கு, வேறறுக்கும் வேலுக்கு, வேற்று நிலைகளை வேறறுக்கும் வேல்களுக்கு, வெற்றி அருளும் வேலுக்கு, சுபீட்சம் அருளும் வேலுக்கு, சுபீட்சம் அருளும் வேலுக்கு, மங்கள வேலுக்கு, மங்கள சபை அமர்ந்த வேலுக்கு, மங்கள அனுக்கிரகம் அருளும் வேலுக்கு அரோகரா. கந்தனுக்கு, கடம்பனுக்கு, கதிர்வேலனுக்கு, பிரபஞ்ச மன்னனுக்கு, பிரபஞ்ச மன்னனுக்கு, முகமாற்றம் காண வந்தவனுக்கு, முகமாற்றம் நிகழ்த்தி அமர்ந்தவனுக்கு, முகமாற்றம் நிகழ்த்த போறவனுக்கு அரோகரா, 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 அரோகரா. அமர்ந்த ஆதி கணமா இருக்கக்கூடிய கணபதி பெருமான் வந்து ஒட்டுமொத்த ஆற்றல்களை எல்லாம் தம் தவ வலிமையில அந்த உயர் சூட்சம உயிர் நிலைக்குள்ள உன்னத சுழிமுலைக்குள்ள வச்சு ஆட்சி செய்யக்கூடிய இரண்டு அற்புதமான தலம் அது. யார் யார் அந்த நிலையில வணங்கி நிற்காங்களோ, வேற்று மாற்று நிலைகள் இல்லாம வேறுபட்ட மாறுபட்ட நிலைகள் இல்லாம வணங்கி அபிஷேக நிலைகளை பார்க்காங்களோ, அபிஷேகத்தின் மூலமாகவும் அவங்களுக்கு அனுகிரகங்கள் கொடுக்கப்பட்டு அந்த வேற்று மாற்று நிலைகள் எல்லாம் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய வினை நிலைகளாக களி நிலை கொண்ட அந்த களி புத்திகள் எல்லாம் காம குரோத ரோப மதம் மாச்சரிய நிலைகள் எல்லாம் அபிஷேகத்தை உற்று நோக்கி உயர் சிந்தை கொள்ளும் போது வேறெடுக்கப்பட்டு வெற்றி அருளப்படுகின்றது என்கின்ற அற்புதமான நிலைதனை யாவருக்கும் உணர்த்தி ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய நமக. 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 ஓம் அகத்தீசாய நமக.